அண்மைச் செய்தி. முப்பது புதிய பேருந்து சேவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது தொடங்கி வைக்கிறார். திருவண்ணாமலையில் புதிய பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். முப்பது புதிய பேருந்து சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலையில் புதிய பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்து வருகிறார். முப்பது புதிய பேருந்து சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து வருகிறார். கள ஆய்விற்காக திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேளாண் கண்காட்சியை திறந்து வைத்து தற்பொழுது முப்பது புதிய பேருந்து சேவையும் தொடங்கி வைக்கிறார். திருவண்ணாமலையில் புதிய பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்து வருகிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். முப்பது புதிய பேருந்து சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். திருவண்ணாமலையில் புதிய பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். திருவண்ணாமலை மலப்பாம்பாடி பகுதியில் தற்பொழுது முப்பது புதிய பேருந்து சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து வருகிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கள ஆய்விற்காக திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேளாண் கண்காட்சியை தொடர்ந்து வைத்து தற்பொழுது முப்பது புதிய பேருந்து சேவையும் தொடங்கி வைத்து வருகிறார். முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சலோமி. அரசு நலத்திட்ட உதவிகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்குவதற்காக திருவண்ணாமலை நேற்று வருகை தந்தார். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை இன்று கள ஆய்வு மேற்கொண்டு வேளாண்மை கண்காட்சி மற்றும் கரு கருத்தரங்கம் தொடங்கி வைத்து தொடர்ந்து அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை அடுத்த மல்பாம்பாடி கிராமத்தில் அரசு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா மேடையில் வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் புதிய பேருந்து தொடங்கி வைத்து மூன்று சக்கர இரு சக்கர வாகனங்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை ரெண்டரை லட்ச பயனாளிகளுக்கு வழங்க உள்ளார். இந்நிலையில் இது மட்டுமின்றி முப்பது கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம், முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பில் காய்கறி மற்றும் மலர் அங்காடி மையத்தை புதிய கட்டிடத்தை திறந்து வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோயிலுக்கு புதிய காவல் நிலையத்தை திறந்து வைத்து விழா பேருரை ஆற்ற உள்ளார். சலோமி.
முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.